வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து மலேசியன் க்ரீன். க்ரீனில் வந்து இது வந்து நிறைய காய்க்கிறது. அதாவது ஒரு கொலைக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பது அப்படி காய்க்கும். அதனால காய் வந்து சின்னதாக இருக்கும். அந்த கன்றுகள் தான் நம்மகிட்ட இப்போ நிறையா வந்திருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் கன்று இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இது வந்து ஒன் வீக்லேயே அவ்வளோ போயிடும். போன போன வாரமும் வந்தது அதே மாதிரி உடனே போயிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து மலேசியன் க்ரீன் தேங்காய். என்ன இருக்கலாம், இது கொஞ்சம் பச்சையாட்டு இருக்குது, இது வந்து காஞ்சது. இப்போ நம்ம இந்த பச்சையை உரிப்போம். இந்த தென்னையோட காய் நம்ம இப்போ உரித்து பார்ப்போம். அது எப்படி இருக்குன்னதையே நீங்கள் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அந்த காய் எவ்வளோ. அதாவது இதுவரை மலேசியன் க்ரீன் நான் உரித்து உங்களுக்கு போட்டது கிடையாது. நான் இன்றைக்கி நமக்கு காய் வந்திருக்குது, அதில் ஒன்றா தொளிச்சு நான் உங்களுக்கு அந்த காயை காட்டுறேன், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நான் பார்த்தீங்களா, இது தேங்காய். இப்போ நம்ம இது வெயிட்டும் பார்ப்போம். பார்த்தீங்களா, எழுநூறு கிராம் இருக்குது. இப்போ இதை இனி உடச்சி பார்ப்போம். அந்த பருப்போட திண்ணத்தை பாருங்கள், நல்ல திண்ணமாக இருக்குது. இதுதான் மலேசியன் க்ரீன். இந்த மாதிரி சின்ன கன்று இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பெருசு. இது எல்லாம் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிள். இந்த மாதிரி மலேசியன் க்ரீன் கோகனட் பிளான்ட் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.